அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசனியர்களுக்கு நிகழ இருக்கும் வைகாசி மாதம் என்ன மாதிரியான எல்லாம் ஏற்பட இருக்கு அமைக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது இந்த வைகாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்க போது தேசத்தில் புதனும் சுக்ரனும் சஞ்சரிக்கிறாங்க ரிஷபராசியில் குரு பகவானும் சூரியனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறார் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசனியர்களுடைய வைகாசி மாதம் அந்த வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி வைகாசி மாத தன்னுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பலம் தரும் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவார்கள் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது இந்த மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தால் நற்பேறுகள் பல பெறலாம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது சித்திரை முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வமாக குலதெய்வம் உள்ளது குலதெய்வத்தை பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன அவற்றில் முதலாவதாக வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீபொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது அவை ஆறுமுகனாக வழிபடுகிறார் வைகாசி சுக்லா சதுர்த்தியில்தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகாலாதனுக்காக ஒரு நொடி நரசிம்ம அவதாரம் எடுத்தார் கௌதம புத்தர் அவதரித்தது ஓர் வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது அவர் கயாவில் பூதிமரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியே ஆகும் வைகாசி மாதம் மூல நட்சத்திர நாள் திருஞான திருநட்சத்திர தினம் அன்று அச்சால்புரத்தில் புறத்தில் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அடுத்து நம்மாழ்வார் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி மாதம் ஜி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி ஆதி சங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பு நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்ம ராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கப்படும் விரதம் ரிஷப ஆகும் வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணம் கூறுகிறது ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மன்னச்சென்னல்லூர் அருகேயுள்ள திருப்பஞ்சேலி திருத்தலத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார் திருஞான சம்பந்தர் கலர்ச்சிங்கர் சோமா சிமாறன் நமிநந்தியடிகள் திருநீல நங்கர் முருகநாயனர் திருநீலகண்டையாழ்பாணர் ஆகியோர் பிறந்துள்ளனர் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தெய்வானை திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசியாகும் இந்த தினம் புண்ணிய தினமாகும் இப்படிப்பட்ட இந்த வைகாசி மாத வழிபாட்டின் பயன்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொள்ள ஆயுள் செல்வம் புத்திரப்பேரு ஆகிய கிடைக்கும் குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை வைகாசியில் சுகபோக வாழ்க்கை கிட்டும் வைகாசியில் வழிபட கிடைக்கும் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பார்க்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது வைகா மாத ஏகாதசி அன்று இறைவன் காத்தது பாதசி அன்று தேவர்கள் அமுதத்தை உண்டது திரியோதசி அன்று பௌர்ணமி நாளில் தான் வைகாசியில் தானம் செய்வது மிகவும் பலன் உண்டு ஏகாதசி துவாதசி திரியோதசி பௌர்ணமி தினங்களில் செய்யப்படும் தானத்திற்கு எண்ணற்ற பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம் அது ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் மறைந்திருக்கும் அகோபிளம் நரசிங்க மூர்த்தி வை வைகாசி விசாகத்தில்தான் சந்தன காப்பை கலைத்து விக்கிரக உருவத்தில் காட்சி தருவார் அதன் பின் அடுத்த வைகாசி விசாகத்தில்தான் நரசிங்க மூர்த்தியையும் முழுமையாக மீண்டும் தரிசிக்க முடியும் இந்த மாதத்தில் அக்னி நட்சத்திரம் முடிந்து திருமணம் வீடு கிரக பிரவேசம் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை செய்யலாம் திருமணம் செய்ய சீமந்தம் செய்ய காதுகுத்த நல்ல நாட் நிறைந்த நாள் இந்த வைகாசி மாதம் வருடத்தை ஆறு காலங்களாக வகுத்த நம் முன்னோர்கள் சித்திரை வைகாசி இரண்டு மாதங்களையும் காலமாக பிரித்தனர் வைகாசி என்பதை விகாசம் என்றும் கூறுவதுண்டு விகாசம் என்றால் மலர்ச்சி என்றும் பொருள் வைகாசியே வட மொழியில் வைசாகம் வைணவர்கள் இம்மாதத்தை மாதவ மாதம் என்றழைக்கிறார்கள் வைகாசி விசாகம் நாளில் முருகனை வழிபடுவதால் நம் பகைகள் யாவும் தொலைந்துவிடும் இந்நாளில் முருகப்பெருமானுடைய அறுபடை அறுவடை வீடுகளிலும் மற்றும் முருகன் தலங்களிலும் விசேஷமான பூஜைகளும் கோலாகலமான விழாவும் நடைபெறுகின்றன இந்நாளில் தானமும் தர்மமும் செய்தால் மிகவும் நல்லது என்பது கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த மாதத்துல சிவராசனேயர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சூரியன் பாக்கியஸ்தானத்தில் ஜீவனாஸ்தான அதிபதி சுக்ரனோடு இணைந்திருக்கிறார்கள் அஷ்டமத்தில் இதுவரை இருந்த தன குடும்ப அதிபதி இந்த காலகட்டங்களுடைய மத்தியில் பாக்கியஸ்தானத்தில் நுழைவதால் வருமான சிக்கல்கள் நீங்க இருக்குதுங்க நாட்களாக வருமானத்திற்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நிறைந்த வருமானம் ஒரு மாதமா இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க யோசனைகள் தலையெடுக்குங்க இதனால் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசினருக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்வையிடுவதால் வீடு வாசல் முதல் அமைப்புகள் சிறப்பாக இருக்குங்க வருமானம் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமா ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதை பேசினாலும் கவனத்தோடு பேசுங்க உங்களுடைய வார்த்தைகள் வெவ்வேறு விதமாக எடுத்துக்கொள்ளப்படுங்க அஷ்டமத்தில் ராகுவும் செவ்வாயும் வகிணைந்திருப்பதற்கு சகோதரர்கள் விஷயத்தில் கவனம் தேவைங்க ரத்த அழுத்த நோய்கள் உள்ளவர்கள் முறையான மருத்துவம் எடுத்துக்கொள்ள வேண்டுங்க செவ்வாய் ராகு இணைந்து கேதுவை பார்வையிடுவதால் கொடுக்கல் வாங்கல சிக்கல்கள் வரலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க சிம்மராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உடல் உபாதைகள் ஏற்படும் பட்சத்தில் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடமே அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் சிமராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ நேரத்தில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்க பசுக்களுக்கு உணவழியுங்க சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்வு கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது